Hello friends, welcome to my channel Beat Babe episode three. இதுக்கு முன்னாடி இருக்க எபிசோட்ஸ் பார்க்கலன்னா பார்த்துட்டு வந்துருங்க. இப்போ எபிசோட் த்ரீக்குள்ளே போகலாமா? எபிசோட் த்ரீ ஸ்டார்ட் ஆகும்போதே சார்லி தான் காட்டுறாங்க. அந்த லேப்ல அவனுக்கான அந்த ட்ரீட்மெண்ட், அதாவது அவனோட ஸ்கில்ஸ்லாம் எரேஸ் பண்ணுற அந்த ட்ரீட்மெண்ட் அங்கே போயிட்டு இருக்கு. அங்கே எல்லாரும் மாற்றி மாற்றி ஒர்க் பண்ணிட்டு இருக்க பீட்டு ஃபோனில் பேசிட்டே வரான். ஏய் ஒரு நிமிஷம் சார்லி நான் கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு டச் எல்லாத்தையும் முதல்ல ஆஃப் பண்ணு, அந்த டிவைஸை கனெக்ட் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு சார்லி எழுப்ப சொல்றான். அதுக்குள்ள கிரிஷ் அங்க வந்து என்னன்னு கேட்க பேப்க்கு ஆக்சிடென்ட் அப்படின்னு சொல்லி இன்ஃபர்மேஷன் கொடுக்குறான். என்ன பண்ணாலும் சிஸ்டம் எல்லாம் சடவுன் பண்ண முடியாதுன்னு சொல்ல, பட் இங்க பாருங்க புரிஞ்சுக்கோங்க, சார்லியோட பாய் ஃப்ரெண்ட்க்கு அங்க ஆக்சிடென்ட் நடக்குது, இப்போ எதான் முக்கியம், எரேஸ் பண்றது அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கிடையாது, டச் சீக்கிரம் எல்லாத்தையும் சடவுன் பண்ணுங்க, அவனை எழுப்புங்கன்னு சொல்லிட்டு இருக்க டென்ஷன் ஆயிடுச்சு கிரிஷுக்கு. போடா என்னமோ பண்ணுங்கிற மாதிரி கடுப்பா இருக்கு. அவனை பார்த்து முறைச்சிட்டு அவன் பாட்டுக்கு அந்த பக்கம் போயிட்டான். அடுத்து இங்க டச் எல்லாத்தையும் சடவுன் பண்ணிட்டு இருக்கான். சார்லி அப்படியே அமைதியா படுத்திருக்கா. சார்லி எந்திரி எந்திரின்னு பீட் கூப்பிட்டுட்டே இருக்கான். சார்லி எந்திரிச்சு பார்த்தோன்னே அவன்கிட்ட சொல்லிட்டான் போல. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் வேகமா அப்படியே அங்க இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டே இருக்காங்க. என்ன ஆச்சுன்னு சொல்ல கார் ஆக்சிடென்ட், என்ன நடந்ததுன்னு ஒண்ணுமே புரியலன்னு சொல்லிட்டு வந்துட்டே இருக்க அங்க எக்ஸென்டர் டீம்ல இருக்க எல்லாரும் அங்க நிக்கிறாங்க. ஆலன் அங்க நின்னுட்டு இருக்கான். என்ன நடந்ததுன்னு ஒண்ணுமே புரியல, அவனை யார் அடிச்சதுன்னு தெரியல, அடிச்சவனுக்கு எந்த அடியும் படல, அவன் கார் எடுத்துட்டு போயிட்டான், ஒருவேளை வேணும்னு தான் பண்ணிருப்பாங்கன்னு ஜெப் சொல்றான். என்னது வேணும்னு பண்ணிருக்காங்களா, ஒன்னும் புரியலையே, சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாமே செக் பண்ணிட்டோம், ஒண்ணுமே கிடைக்கல, என்ன பண்றதுன்னு புரியல, நான் போலீஸ் கிட்ட பேசுறேன்னு ஆலன் சொல்லிட்டே இருக்க ஜெப்புக்கு ஒரு மாதிரி இருக்கு. நான் தான் சொன்னேன்ல வேணும்னு தான் நடந்தது, இது எல்லாம் எனக்கு முன்னாடியே தெரியும்னு சொல்ல எல்லாருக்கும் ஷாக்கா இருக்கு. ஆலன் அவனை பார்த்துட்டே இருக்கான். அவனோட ஃபியூச்சர்ல நான் செக் பண்ணேன்னு சொல்ல, என்னது மறுபடியும் உனக்கு அந்த பவர் வந்துருச்சான்னு சொல்லி ஆலன் போய் கேட்கறான் ஜெப் கிட்ட. இப்பதான் மறுபடியும் எனக்கு வந்திருக்குன்னு சொல்ல, ஃபர்ஸ்ட் டைம் நான் அதை பார்த்தப்ப எனக்கு அது ஒண்ணுமே புரியல, ஏன் இப்படி நடந்ததுன்னு தெரியல, ஆனா ஒண்ணு இது வேணும்னு தான் பண்ணியிருக்காங்க அது மட்டும் தெரியுது. அப்படி இருக்கும்போது நீ ஏன் என்கிட்ட சொல்லவே இல்லை, அதனாலதான் எனக்கு கால் பண்ணி பேபு கூப்பிடுன்னு சொன்னியா, இந்த மாதிரி உன்னோட ஸ்கில்ஸ் திரும்ப வந்திருக்குன்னா என்கிட்ட ஏன் சொல்லன்னு ஆலன் கேக்குறான். பட் எனக்கு என்ன பண்றதுன்னு புரியல, இந்த டைம் திடீர்னு எனக்கு ஃபியூச்சர் தெரியுது, ஆனா அதனால எனக்கு வலி அதிகமா இருக்குன்னு சொல்ல, வலியா என்ன சொல்றேன்னு ஆலனுக்கு ஒரு மாதிரி ஷாக்கா இருக்கு. அவனை பார்த்துட்டே இருக்கான். ஆமா அவனுக்கு ஆக்சிடென்ட் ஆனப்ப என்ன வலி இருக்குமோ அதே மாதிரி வலி எனக்கு வந்த மாதிரி இருக்குன்னு சொல்ல அப்படியே அவனுக்குள்ள வந்த எல்லாமே இருக்கு, என்னால அதே அளவுக்கு வலியை உணர முடியுது அப்படின்னு சொல்றான். அதை கேட்டோன்னே எல்லாருக்கும் டென்ஷனா இருக்கு. அப்படியே ஒரு மாதிரி ஷாக்கா எல்லாரும் பார்த்துட்டே இருக்க, ஜெப் நீ என்ன சொல்ற, அவன் ஃபியூச்சர் நீ பார்த்த அதையெல்லாம் ஓகே தான், பட் உனக்கு அந்த வலி இருக்குன்னா என்ன சொல்றேன்னு ஒன்னும் புரியல அப்படின்னு சொல்லி ஷாக்கா இருக்கு எல்லாருக்குமே. அமைதியா இருக்கான் ஜெப் எதுவுமே பேசாம. பட் ஆலனுக்கு ஒரு மாதிரி இருக்கு. சீரியஸா ஆனதுக்கு அப்புறம் என்கிட்ட சொல்லுவ, அது வரைக்கும் என்கிட்ட சொல்ல மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்க, நான் உங்ககிட்ட சொன்னாலும் ஹெல்ப் பண்ண முடியாது, இப்ப நான் நல்லா தானே இருக்கேன், எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்ல, இருந்தாலும் ஆலனுக்கு ஒரு மாதிரி இருக்கு. பரவாயில்ல பரவாயில்ல, எல்லாம் செத்து போனதுக்கு அப்புறம் தான் என்கிட்ட நீ சொல்லுவ, அது வரைக்கும் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு கோச்சிட்டு போயிட்டான். ப்ளீஸ் அங்கிள் அங்கிள்னு சொல்லி கத்திட்டே ஜெப் இருக்கான். டீன் சொல்றான், ஏண்டா நின்னு பாத்துட்டு இருக்க, போடா போய் கன்வின்ஸ் பண்ணுன்னு சொல்ல ஆலன் ஃபாலோ பண்ணிட்டு அப்படியே அந்த பக்கம் ஜெப் போறான்.
மத்த எல்லாரும் இங்க யோசிச்சுட்டே இருக்க அப்புறம் பேப் தான் காட்டுறாங்க. பேப்க்கு ஒரு சின்ன ஆக்சிடென்ட் போல கையில நல்லா அடி, அப்படியே ஹாஸ்பிட்டல்ல படுத்திருக்கான். அப்பதான் அவனுக்கு புரியுது ஹாஸ்பிட்டல்ல இருக்கோன்னு. என்ன நடந்தது ஒண்ணுமே புரியல, நான் செத்து போயிட்டேன்னா உயிரோட இருக்கேனான்னு சொல்ல, நீ செத்துட்ட, அதான் ஹேண்ட்ஸமான ஏஞ்சல் உன்னை பாதுகாக்க பக்கத்துல வந்துருச்சுன்னு சொல்லி கிஸ் பண்றான். ஏ என்ன பண்ற நீ அப்படின்னு சொல்லி கேட்க, ஒண்ணும் இல்ல சும்மா ஜோக் தான் பண்ணேன், எப்படி வலி சரியாயிடுச்சா? ம் வலியெல்லாம் நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன், எப்ப ஹாஸ்பிட்டல்ல இருந்து வெளியே போவேன், என்னை அடிச்சவன சும்மா விடவே கூடாதுங்கிற மாதிரி பேசுறான். இப்பதான் எந்திரிச்ச அதுக்குள்ள ஆரம்பிச்சிட்டியா, கொஞ்சம் ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லி சார்லி சொல்றான். எங்க யாரையுமே காணோம், எல்லாரும் இங்கதான் இருந்தாங்க, இப்பதான் போனாங்க, நீ எந்திரிக்கிறியா அதனால போயிட்டாங்கன்னு சொல்ல, நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடு சரியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவன் பாத்துக்கிட்டே இருக்கான். பட் பேபுக்கு தான் ஒரு மாதிரி டென்ஷனா இருக்கு. எப்ப பார்த்தாலும் பேபுக்கு இதே வேலை, ஆக்சிடென்ட் ஆகுது, ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகுது, பார்த்தா மறுபடியும் சீக்கிரம் கியூரே அடுத்த ரேஸ்க்கு போயிடுவான். அதே மாதிரிதான் நடக்கும். ஆலன் சிசிடிவி ஃபுட்டேஜை செக் பண்ணியிருக்காங்க, பட் அங்க எந்த எவிடன்ஸுமே கிடைக்கல, யாருன்னு ஒன்றும் தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு சார்லி சொல்றான். நீ கவலைப்படாத, நான் உன்னை ரொம்ப பத்திரமா பார்த்துப்பேன் சரியான்னு சொல்லிட்டு இருக்க, ஓ அப்படியா அப்படின்னு சொல்லி அவனை பார்த்து சிரிச்சுட்டு, என்னோட லிட்டில் பப்பி எப்ப இந்த மாதிரி மாறிச்சுன்னு சொல்ல, ம் நல்லா மாறிடுச்சுன்னு சொல்லி கடிச்சிட்டு ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணிட்டு விளையாண்டுட்டு இருக்காங்க. உனக்கு சீக்கிரம் சரியானுல, முதல்ல ரெஸ்ட் எடு, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு வேணும்னே போய் டக்கு டக்குன்னு கிஸ் பண்ணிட்டே இருக்கான். எனக்கு பத்தாது, மேஜிக்கல் கிஸ் வேணும்னு சொல்லி பேப் சொல்ல மறுபடியும் சார்லி அவனுக்கு கிஸ் பண்றான். இப்படி கிஸ் கொஞ்சம் லென்த்தியா போயிட்டே இருக்கு. அங்க இருக்க ஆரஞ்சு எல்லாத்தையும் உரிச்சு வச்சுட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்கான் சார்லி. அப்புறம் இங்கதான் காட்டுறாங்க கேரேஜ்ல ஏதோ ஒர்க் பண்ணிட்டு இருக்கான் ஜெஃப். ஆலனை பார்க்கும்போது டென்ஷனா இருக்கான், பேச மாட்டேங்கிறான்னு. கையில ஒரு ஸ்பேனர் இருக்கு, அதை வேணும்னே தூக்கி போட திரும்பி ஆலன் பாக்குறான். பட் எடுத்தெல்லாம் கொடுக்கல, அவன் பாட்டுக்கு அவன் வேலையை பார்த்துட்டே இருக்க ஜெஃபுக்கு செம்ம டென்ஷனா இருக்கு. சரி போ நாமளே எடுத்துக்கலாம்னு அவனே எடுத்துட்டான். என்னடா பண்றதுன்னு ஒன்னும் புரியல, எப்படிதான் ஆலனை பேச வைக்கிறதுன்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்கான். இங்க ஆலன் ரொம்ப பிஸியா ஒர்க் பண்ணிட்டு இருக்க அங்க முன்னாடி இருக்க அந்த சீட்டை மூடுற மாதிரி ஆன்னு ஒரு கத்து கத்த ஆலன் ஓடி வரான். என்னாச்சு உன் கையில அடிபட்டுருச்சான்னு சொல்லி கையை திரும்ப திரும்ப பார்க்க, ப்ளீஸ் ப்ளீஸ் அங்கிள் நான் விளையாட்டுக்கு தான் சொன்னேன், பேசுங்களேன் என்கிட்ட அப்படின்னு சொல்ல, என்ன பேசணும் உன்கிட்ட பேச எதுவுமே இல்லை, பேசுறதுக்கு எதுவும் இல்லைன்னு சொல்ல, நீங்க ஓவரா திங்க் பண்றீங்க, நான் யாருக்கும் பேர்டனா இருக்க விரும்பல, அதனாலதான் இப்படி பண்ணேன்னு சொல்ல, பேர்டனா இருக்க விரும்பலையா, ரிலேஷன்ஷிப்ல இந்த மாதிரிலாம் நீ பேசும்போது எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா, என்னோட லைஃபை விட்டு போகணும்னு நினைச்சிடாத அப்படின்னு சொல்லிட்டு ஆலன் ரொம்ப ஃபீல் பண்றான். நல்லா யோசிச்சுப்பாரு, உனக்கு ஏதாவது ஆச்சுன்னா நான் என்ன பண்ண முடியும்னு சொல்லிட்டு வேகமா அந்த பக்கம் போயிட்டான். அதை கேட்கும்போது ஜெஃபுக்கு தான் ஒரு மாதிரி இருக்கு, ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு அப்படியே அந்த கார் மேலேயே உட்காந்து ஏதோ திங்க் பண்ணிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ஆலன் பேசாத அவனுக்கு ரொம்ப ஹர்ட்டிங்கா இருக்கும் போல. அப்படியே உட்காந்து திங்க் பண்ணிட்டு இருக்க அந்த இடத்துக்கு சார்லி வரான். என்னடா நடக்குதுன்னு சொல்லி கேட்க, வாடா உனக்கு அதான் வெயிட் பண்ண, பேபோ மேல கோவம் வந்தா என்னடா பண்ணுவ பேசுறதுக்கு சொல்லுடா, என்னை ரொம்ப இக்னோர் பண்ணிட்டே இருக்காங்க ஆலன், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கோவப்பட்டதே இல்லை, அவங்களையும் ப்ளேம் பண்ண முடியாது, நான் பண்ணது தப்பு தானே, பட் என்ன பண்றதுன்னு புரியல, நீ சொல்றா, நீ பேப கன்வின்ஸ் பண்ண என்னெல்லாம் பண்ணுவ, அதுவா நாங்க ரெண்டு பேரும் கன்வின்ஸ் ஆகணும்னா ஆல்ரெடி பேசி பார்ப்போம், அதுக்கப்புறம் முடியலன்னா மேட்ரு முடிச்சிருவோம்னு சொல்றான். என்னடா பேசுற அப்படின்னு சொல்லி ஜெஃப் கேட்க, உன்னால அது பண்ண முடியுமான்னு தெரியலன்னு சொல்ல, இங்க பாரு அவன் என்கிட்ட பேசணும்னு நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், சரி முதல்ல உன்னோட செக்கப்பை ஃபினிஷ் பண்ணு, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு ஜெஃபை கூட்டிட்டு வந்துட்டான் போல இந்த லேபுக்கு. ஜெஃபுக்கான அந்த செக்கப் போயிட்டு இருக்கு. ஸோ பேசிட்டு இருக்கும்போது கிறிஸ் சொல்றான், நீங்க சொன்னதுபடி பார்த்தா அந்த யாருக்கு அவன் ஃபியூச்சர்ல பாக்குறானோ அவங்களுக்கு பெயின் இருந்தா இவனுக்கும் பெயின் இருக்குன்னு சொல்றான். பட் இதை வச்சுதான் நாங்க ஏதாவது கண்டுபிடிக்கணும்னு சொல்ல, அப்ப அவங்க இறந்து போனா இவனும் இறந்து போயிடுவானான்னு பீட்டு கேட்க, நான் சாக விரும்பலன்னு சொல்லிட்டு ஜெஃப் அப்படியே வரான். இதை பத்தி என்னால எதுவும் சொல்ல முடியல, கடைசியில என்ன நடக்கும்னு எனக்கு தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம் இவனோட உடம்புல என்ன இருக்குன்னு. ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்கு, முதல்ல சீக்கிரமா இவனோட ஸ்கில்ஸ் எல்லாத்தையும் எரேஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பீட் சொல்றான். சரி ஓகேங்கிற மாதிரி பேசிட்டு இருக்க சேம் டைம் அடுத்து இங்க தோனி தான் காட்டுறாங்க. தோனி அமைதியா ஏதோ யோசிச்சுக்கிட்டே இருப்பான் போல. அங்க வின்னரும் கூட இன்னொரு ஆளும் வராங்க. அதாவது பேபுக்கு ஆக்சிடென்ட் பண்ணது இந்த ஆளு தான் போல. மிஸ்டர் மணித்தோட ஆளுக போனாங்க, பட் பேபை சாகடிக்கவே முடியலன்னு சொல்ல எங்க ஆளுக கரெக்டா தான் அந்த வேலையை பார்த்தாங்கன்னு சொல்றான். உடனே அதை கேட்டுட்டு தோனி சொல்றான், ம் பரவாயில்ல, சின்ன பிரச்சனை இல்லை, அவனை கொலை பண்ணலன்னா கூட பரவாயில்ல, என்னை பொறுத்த வரைக்கும் அவன் கொலை பண்ணணும்னு நான் நினைக்கல, செத்து போகணும்லாம் நினைக்கல, பட் ரிவெஞ்ச் எடுக்க தான் வந்தேன், இதுவும் ஒரு வகையான ரிவெஞ்ச் தானே, அவங்க கஷ்டப்படுறத பார்த்துக்கிட்டே இருக்கணும், அப்பதான் நல்லா இருக்கும்னு சொல்ல, உம் ஆல்ரெடி எவிடன்ஸ் எல்லாத்தையும் கிளியர் பண்ணிட்டோம், ஸோ அதுக்கப்புறம் நம்ம மாட்ட மாட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த மணிட் சொல்றான். ஓகே ஓகே பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு பார்த்தா தெரியும்ல அப்படிங்கிற மாதிரி தோனி பேசிட்டு இருக்கா. சரி ஓகேன்னு அவங்க ரெண்டு பேரும் போறாங்க. நான் உன்னை போகவே சொல்ல இல்லைன்னு வின்னரை பார்த்து சொல்ல, சரி ஓகேன்னு நானா அப்படிங்கிற மாதிரி வின்னர் கேட்டுட்டு பக்கத்துல போறான். அதுக்கப்புறம் தோனி வின்னரும் ஏதோ பேசிக்கிறாங்க. பட் என்ன பேசினாங்க அப்படிங்கறதெல்லாம் டீப்பா காட்டல. பேசிட்டு வின்னர் வந்துட்டே இருக்க அந்த மணி தங்க நின்னுட்டு இருக்கான். என்னடா பேசிட்டு வந்த அப்படின்னு சொல்லி அப்படியே போய் வின்னர் கிட்ட கேட்க, ஏன் உன்னை ரொம்ப வாட்ச் பண்ணணும்னு சொன்னாரு, சோ அதான், அதாவது கெண்டாவோட பிளேஸ்க்கு நான் தான் இருப்பேன் போல இருக்குன்னு சொல்ல, கெண்டாவோட இடத்துக்குலாம் உன்னால வரவே முடியாது, நீ ட்ரை பண்ணா கூட உன்னால முடியாது தெரியுமா அப்படிங்கிற மாதிரி அந்த மணித் சொல்றான். அப்படியா, அதுக்கு இன்னும் கொஞ்சம் பொறுக்கித்தனம் பண்ணணும் புரியுதா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மணித் முன்னாடி போயிட்டே இருக்க, பாக்கலாம் பாக்கலாம் எனக்கும் புரியுதுன்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்கான். அப்புறம் பேபை காட்டுறாங்க. பேப ஹாஸ்பிட்டல்ல படுத்திருக்க பக்கத்துல அந்த வில்லி பையன் ஃபிளவரோட வந்து உட்கார்றான். பேப் திரும்பி படுத்திருக்கான், அதனால அவனுக்கு தெரியல. பட் இவன் பாட்டுக்கு அப்படியே யோசிச்சுட்டு உட்காந்துருக்க, பாப்பா வந்தாச்சுன்னு சொல்லி கேட்க, ஆஹ் வந்தாச்சு வந்தாச்சுன்னு சொல்ல, ஏய் நீ எதுக்குடா இங்க வந்த, எதுக்கு வந்தேன்னு சொல்ல, அதான் ஆல்ரெடி வந்துட்டேனே, அப்புறம் எதுக்கு வந்த வந்தேன்னு கேட்டே இருக்கேன்னு சொல்ல, உனக்காக ஃபிளவர் இந்தா அப்படின்னு சொல்லி கொடுக்க, வச்சுட்டு முதல்ல கிளம்பி இங்க இருந்து அப்படிங்கிற மாதிரி பேப் சொல்றான். ஆரஞ்சு எடுத்து இவன் பாட்டுக்கு அப்படியே சாப்பிட்டுட்டே இருக்க, எங்கடா உன் பாய் ஃப்ரெண்டை காணோம்னு சுத்தி சுத்தி பாத்துக்கிட்டே இருக்கான். எதுவுமே பேசாம அமைதியா இருக்க, ஏண்டா உனக்கு ஆக்சிடென்ட் ஆனப்ப கூட இங்க வரலையா, பேச தெரியுமான்னு சொல்ல, உனக்கு எதுக்கு தேவையில்லாத பேச்சு, நீ முதல்ல கிளம்புன்னு சொல்ல, ஓகே ஓகே, எதுக்கு இந்த ஆட்டிடியூட்? உன்னோட பாய் ஃப்ரெண்ட் எப்பயுமே கூட இருப்பான்னு பார்த்தேன், அதான் அவன் இல்ல, அவன் ஒன்னும் சொல்ல மாட்டான், நீ முதல்ல கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. ஓ அப்படியா, சரி உன் பாய் ஃப்ரெண்டு நம்மளோட பிக்சரை பார்க்கவே இல்லைங்கிறியா, நல்லதான் அப்படின்னு சொல்லிட்டே இருக்க. என்ன லூசாட்டம் வளர்ற, நான் எப்போ போட்டோ எடுத்தேன், அதான் மறந்துட்டியா, இங்க பாரு இந்த போட்டோ, நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கோம்ல, டன்ஸ் ஆஃப் பீப்புள் லைக் பண்ணிருக்காங்க, கமெண்ட் பண்ணிருக்காங்க, உன் பாய் ஃப்ரெண்ட் இதை பார்க்கலையாடா, உனக்கு டேக் கூட பண்ணியிருந்தேனே அப்படின்னு சொல்ல, இந்த மாதிரி பேசுறத நிறுத்து, அவன் பார்த்தா கூட அவன் இதை பத்தி என்கிட்ட எதுவும் பேச மாட்டான்னு சொல்ல, அப்படியா நான் எப்படி போக முடியும், உன்கிட்ட ஃபிளட் பண்ண தானே இங்க வந்திருக்கேன்னு சொல்ல, இங்க பாரு நானும் சார்லியும் ஒன்னும் பிரேக்கப் பண்ண மாட்டோம், தயவு செஞ்சு இங்க போ, போதும் போதும், நீ இதை தான் சொல்லுவேன்னு எனக்கு தெரியும், அவன் இங்க இருந்தாலும் இல்லைனாலும் அவன் இல்லாதப்ப உனக்கு ஸ்டாண்டினா உன் கூட இருக்கலன்னு தான் வந்தேன்னு சொல்லிட்டு அப்படியே அவன் பக்கத்துல போயிட்டே இருக்கான். திடீர்னு பார்த்தா அவன் இந்த சைட்ல இருந்து இந்த சைடு வந்து உட்காந்துருக்கான். ஆக்சுவலி பேபி ஒரு செகண்ட் யோசிச்சு பார்த்துட்டு இருக்கான், இவனுக்கு இந்த மாதிரி ஏதாவது பவர் இருக்கும் போல, இந்த சீரீஸ்ல தான் ஆல்பாஸ்க்குலாம் நிறைய பவர்ஸ் இருக்குல்ல அந்த மாதிரி. அப்புறம் வில்லி அப்படியே பேபியோட பக்கத்துல க்ளோஸா போக அதுக்குள்ள அங்கிருந்து சார்லி என்னடா பண்றேன்னு சொல்லி வந்து நிக்கிறான். ஒன்னும் இல்ல, இடிஏ இடிஏவை ரெஃபரன்ஸ் பண்றதுக்காக ரேசரை பார்க்க தப்பா வந்தேன், சரி ஓகே அப்புறம் பார்க்கலான்னு சொல்ல கையிடுறாங்கிற மாதிரி புடிச்சு கையை தட்டி விட்டான். சரி சரி நான் போறேன் போறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே நடக்காத மாதிரி ஆரஞ்சு எடுத்து சாப்பிட்டுட்டு வில்லி அப்படியே சார்லியை பார்த்து ஒரு நக்கலா ஒரு சிரிச்சு சிரிச்சுட்டு பாயின்னு சொல்லிட்டு போறான். சார்லிக்கு அதை பார்க்க பார்க்க செம்ம கடுப்பா இருக்கு, இவன் எதுக்கு இங்க வந்தாங்கிற மாதிரி பேபோட பக்கத்துல போறான். அப்படியே பேப் எதுவுமே பேசல, பேபு அமைதியா தான் இருக்கான். அப்புறம் ரெண்டு பேரும் வெளியே நடந்து வந்துட்டு இருக்காங்க. அவன் என்னதான் பண்ணாலும் அதை பத்தி நீ யோசிக்காத, நான் பாத்துக்கிறேன் சரியா, நான் உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன் சார்லின்னு சொல்ல, நீ என்னை விட்டு போக மாட்டியா, எனக்கு தான் பயமா இருக்குன்னு சொல்ல, ம் நீ என்னை விட்டு போயிருவியோன்னு தோணுது, டே நான் எதுக்குடா உன்னை விட்டு போறேன், உன்னை விட யார் எவ்வளவு பெட்டரா என் பக்கத்துல வந்தாலும் அவங்கள விட்டு அவங்க கூட நான் போக மாட்டேன், வில்லிலாம் யாரு விடு நான் பாத்துக்கிறேங்கிற மாதிரி பேப் சொல்றான். பட்டு நான் வில்லியும் நீயும் ஒன்னா இருந்ததை பார்த்தேன் அப்படின்னு சொல்ல எதுவுமே பேசல. அந்த பார்ல நீ அவன் கூட இருந்த கரெக்டா, இதை பத்தி என்கிட்ட சொல்ல, ஏ நான் எதுவும் சொல்லல, அவனை அன்னைக்கே நான் அடிச்சிட்டேன் தெரியுமா, டென்ஷனா இருக்குன்னு சொல்ல, இருந்தாலும் இதை பத்தி நீ என்கிட்ட சொல்லல அப்படிங்கிற மாதிரி சார்லி ஃபீல் பண்றான். பட் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, எனக்கு கான்பிடென்ட்டா சொல்லவும் முடியல, நான் உன் கூடவே இருப்பேனான்னு தெரியலன்னு சொல்ல, நீ இந்த மாதிரி பேசுற, நீ என்ன பண்ணாலும் சரி, நீ என்ன நினைச்சாலும் சரி, நான் சொல்றதுல மீன் பண்றேன், உன்னை தவிர வேற ஒருத்தர் என் கண்ணுல பார்க்க கூட மாட்டேன், புரியுதா அப்படின்னு சொல்ல அவன் அமைதியா இருக்கான். நீ அவனை பத்திலாம் யோசிச்சுக்காத, அவனை நான் பாத்துக்கிறேன், அவன் என்ன பண்ணாலும் பரவாயில்ல, சார்லி நீ தான் எனக்கு வேணும், முதல்ல புரிஞ்சுக்கோ, அந்த வெள்ளி எப்படிப்பட்டவனா இருந்தாலும் பரவாயில்ல, அவனை பத்தி நான் யோசிக்க கூட மாட்டேன், உனக்கே தெரியும்னு நினைக்கிறேன்னு சொல்ல சார்லி அமைதியா இருக்கா, எதுவுமே பேசாம. பேபு தான் ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு. அப்படியே அவனை பார்த்துட்டு, இங்க பாரு நான் உன்கிட்ட சொல்றேன்ல, நீ என் கூட இருக்கும்போது உன்னை விட்டு நான் போக மாட்டேன், I love you பாப்பான்னு சொல்லி அப்படியே ஹக் பண்ணிக்கிறான். இவனும் ஹக் பண்ணிக்கிறான். பட் இவனுக்குள்ள ஏதோ ஒரு குழப்பம் இருக்கிற மாதிரி இருக்கு. நீ ஓவரா திங்க் பண்ணாதங்கிற மாதிரி பேப் சொல்றான். பட் அதெல்லாம் சார்லி கேட்கிற மாதிரி இல்ல. அப்புறம் பீட்டை தான் காட்டுறாங்க.
பீட் அப்பதான் அவன் வீட்டுக்கு வரான். ஃபுல்லா இருட்டா இருக்கு. திரும்பி பார்த்தா அங்க கென்டா உட்காந்து தம் அடிச்சிட்டு இருக்கான். ஏ கென்டா நீயான்னு சொல்லி அவனை பார்க்க, நான் ஜெயில இருந்து வந்தது உனக்கு தெரியாதாங்கிற மாதிரி கென்டா பாக்குறான். சரி இப்ப யார் கூட ஒர்க் பண்ணிட்டு இருக்க? நான் யார் கூடயும் ஒர்க் பண்ணல, அதனாலதான் இங்க ஓடி வந்தேன். ஓடி வந்தியா என்ன அப்படிங்கிற மாதிரி பீட் அவனை பார்த்து கேக்குறான். நான் ஜெயில இருந்து வந்தனையும் என்ன ஒருத்தர் ஒரு பக்கம் கூட்டிட்டு போனாங்க, அங்க நான் ஒருத்தரை பார்த்தேன் அப்படின்னு சொல்ல, என்ன பேசுற ஒன்னும் புரியலன்னு சொல்ல, நான் உங்ககிட்ட வான் பண்ணத்தான் இங்க வந்தேன். என்னடா சொல்ற அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டே இருக்கான் பீட்டு. நான் சொல்றதை நீ நம்புவியா இல்லையான்னு தெரியல, பட் இது உண்மைதான், அவன் வந்துட்டான் அப்படின்னு சொல்றான். அவன் வந்துட்டானாங்கிற மாதிரி பீட் அப்படியே அவன் கண்ணை மட்டும் பார்த்துட்டே இருக்கான். அவன்னு சொல்றான், பட் யாருன்னு சொல்லல, அதனால டென்ஷனா இருக்கு இவனுக்கு. அடுத்து இங்க இன்னொரு லேப்ல காட்டுறாங்க. அந்த லேப்லயே அவங்களோட ஸ்கில்ஸ் எல்லாம் டெவலப் பண்றதுக்கான அந்த ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கும் போல. இந்த லேப் ஆர்கனைஸ் பண்ணி அரேஞ்ச் பண்ணது எல்லாமே வந்து டோனி தான். அதாவது டோனி நிறைய ஆல்பாஸ்க்கு பவர் கொடுக்கறதுக்காக ட்ரை பண்றான். அவன் ட்ரை பண்ற எல்லாமே ஃபெயில் ஆகுது போல. நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க போல. ஒன் ஃபிஃப்டி த்ரீ செத்து போயிட்டான். அடுத்து ஒன் ஃபார்ட்டி ஃபோருங்கிறாங்க. இதுல என்ன என்ன தெரியுது? ஒன் நூத்தி ஐம்பத்தி மூணு பேர் இறந்து போயிட்டாங்க போல இவன் டெஸ்ட்ல. அந்த ஆளும், அதாவது புதுசா ஒரு ஆளை கொண்டு வந்து டெஸ்ட் பண்ணலான்னு உட்கார வைக்கிறான்ல, அவனும் பார்த்தா அவனும் செத்து போயிட்டான் போல. இப்படி இவனோட அந்த ஸ்கில்ல டெவலப் பண்ற அந்த மிஷன் ஒரு பக்கம் போய்கிட்டே இருக்கு. ஸோ அப்புறம் பார்த்தா எல்லாரும் பீட்டு வீட்டுக்கு வந்திருக்காங்க. பீட்டு அங்க மேல இருந்து அப்பதான் வர எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க எக்ஸன்டர் டீம்ல. எதுக்காக இங்க வர சொன்னீங்கன்னு சொல்ல, அவ்வளோ இம்பார்ட்டனா, அவ்வளோ இம்பார்ட்டன்ட்னாலதான் பேப் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்தோடனே நான் வர சொன்னேன்னு சொல்ல, திடீர்னு பார்த்தா பின்னாடி இருந்து கென்டா வரான். ஏ கென்டா நீயாடாங்கிற மாதிரி ஷாக்கா இருக்கு எல்லாருக்கும். பேப் அப்படியே அவன் பக்கத்துல வரான். நீ எப்படா வந்த அப்படின்னு சொல்லிட்டு அவன் பக்கத்துல வர, எதுக்கு இங்க வந்த, என்ன பிரச்சனைன்னு சொல்ல, நான் சீரியஸான ஒரு மேட்டர் அதை சொல்லத்தான் உங்களை கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருக்கான் கென்டா. யாருக்கும் ஒண்ணுமே புரியல. டோனி வந்தாச்சுன்னு சொல்ல, என்னது டோனியா, நான் சொன்னாலும் நீங்க நம்ப மாட்டீங்க, பட் அவன் வந்துட்டான், அவனை என் கையால தான் நான் கொலை பண்ணேன், அது எனக்கு தெரியும். திடீர்னு பார்த்தா அவன் வந்திருக்கான், அவன் எப்படிங்க வந்தான்னு தெரியல, ஒருத்தன் எங்களை கண்ணை கட்டி கூட்டிட்டு போனான் ஜெயில இருந்து, அதுக்கப்புறம் அவன் முன்னாடி தான் நின்னும் அப்படின்னு சொல்ல, என்ன நடக்குது ஒன்னும் புரியல, பொய் சொல்றியா அப்படின்னு சொல்ல, இல்ல அவன் பொய்யெல்லாம் சொல்ல, அவன் சொல்றது உண்மைதான், இவனும் டோனியால நிறைய அஃபெக்ட் ஆயிருக்கான்னு தெரியும், அது மட்டும் இல்லாம இவன் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிருக்கான்ல, சோ இப்ப என்ன பண்றதுன்னு ஒன்னும் புரியல, அவன் கிட்ட ஏதாவது ஸ்பெஷல் பவர் இருக்குமோன்னு சொல்ல, இல்ல சென் ஃபேமிலியை சேர்ந்த எல்லார்கிட்டயும் பவர் இருக்கு, பட் அவன்கிட்ட அந்த பவர்லாம் இல்லைன்னு பீட்டு சொல்றான். பட் எத்தனை டைம் அவன் திரும்பி வந்தாலும் சரி அதை பத்தி நான் கவலைப்பட மாட்டேன்னு சொல்ல, நீ கவலைப்பட மாட்ட, பட் நான் இங்க இருக்கிறதுக்கான காரணம் என்ன தெரியுமா, உங்ககிட்ட சொல்றதுக்காக தான் வந்தேன், முதல்ல பாத்துக்கோங்க, டோனி என்ன வேணாலும் பண்ணுவான், நீங்க கொஞ்சம் சீரியஸா இருங்கிற மாதிரி கென்டா சொல்ல, மத்த எல்லாருக்கும் செம டென்ஷனா இருக்கு. எல்லாரும் அப்படியே என்னடா பண்றதுன்னு தெரியாம மூஞ்சி மூஞ்சிய பார்த்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பேப் வந்து வீட்டுக்கு வந்துட்டான். சார்லி அவனுக்கு வைப் பண்ணி விட்டுட்டு இருக்கான். சார்லி இப்படி பேப் யோசிச்சுட்டே இருக்கிறத பார்த்துட்டு, நீ டோனி வந்ததை பத்தி யோசிச்சுக்கிட்டே இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்ல நான் அதை பத்திலாம் எதுவும் திங்க் பண்ணலன்னு சொல்லிட்டு அப்படியே அமைதியாவே அவனும் உட்காந்துருக்கான்.
அவனை பார்த்தாலாம் எனக்கு எந்த பயமும் கிடையாதுன்னு சொல்ல, யாரும் இங்க டோனியை பார்த்து பயப்படல, பட் நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கோம், அவன் நம்ம ரெண்டு பேரும் பிரிச்சிருவானோன்னு பயமா இருக்கு, ஒரு வேளை வேற ஏதாவது பிளான் பண்ணுவானா அப்படிங்கிற மாதிரி சார்லி கேக்குறான். நீ ஒன்னும் கவலைப்பட வேணாம், எனக்கு எந்த சென்ஸும் கிடையாது, என்ன அவன் எப்படியும் தூக்கிட்டு போக போறது இல்ல, டோனி கண்டிப்பா ரிவெஞ்ச் எடுக்க தான் வந்திருப்பான்னு எனக்கு தோணுது. அப்புறம் என்னை பொறுத்த வரைக்கும் உன்கிட்ட இருந்து யாரும் என்ன பிடி பிரிக்கவே முடியாது சரியான்னு சொல்ல, ம் ஓகே தான், ஆனா ஒண்ணு என்னாலே உன்னை விட்டு இருக்க முடியாதுன்னு சொல்ல அப்படியே ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு ரிவார்ட் வேணும்னு சொல்லி பேப் அவன்கிட்ட கேட்குறான். என்ன மாதிரி ரிவார்ட்னு கேட்க, ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்தேன்ல எனக்கு ரிவார்ட் கிடையாதான்னு சொல்லி கேட்க, ரிவார்ட் தானே கொடுத்துட்டா போதுன்னு சொல்லிட்டு பேபை பார்த்துட்டே அப்படியே சார்லி சிரிக்கிறான். என்ன மாதிரியான ரிவார்ட் வேணும்னு சொல்லி கேட்க, அது அதுன்னு சொல்லி சார் அப்படியே ரொமான்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கு இடையில அப்படியே அங்கே க்யூட்டா ஒரு ரொமான்டிக் சீனு, டீப்பாலாம் காட்டல, சும்மா லைட்டா. அதாவது இந்த பாத்ரூம்ல ரொமான்ஸ் பண்றது கண்டிப்பா இந்த சீரீஸ்ல ஒரு ஒன்னாவது ஒரு சீனாவது வரும், அந்த மாதிரி தான் ஒரு சீனு. அப்படியே ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்க அப்புறம் ஜெஃப்பை தான் காட்டுறாங்க. ஜெஃப் ஏதோ ஒர்க் பண்ணிட்டு இருக்க டீன் அவனை பார்க்க வரான். ஏண்டா நீ ஆலன் கூட பேசிட்டியான்னு சொல்லி கேட்க, நான் ட்ரை பண்றேன் ஆனா என்னால பேச முடியல. ட்ரை பண்ணியா? நீ ட்ரை பண்ணி நான் எதுவும் பார்க்கவே இல்லையேன்னு சொல்ல, எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு ஒன்றும் புரியல. சார்லி தான் ஒரு அட்வைஸ் கொடுத்தான். அப்படியா, என்ன அட்வைஸ் கொடுத்தான்? அது அவன் என்ன சொன்னானா அப்படின்னு சொல்லி சொல்ல வரான். அதுக்கப்புறம் விடு அதை பாத்துக்கிறேன், சரி விடு விடு, நான் உனக்கு ஒரு ஐடியா கொடுக்குறேன், இப்படியே உட்காந்துருக்காம போய் ஒர்க் ரிலேட்டடா அவன் கிட்ட பேசு, அப்பதான் அங்கிள் சரியா வருவாருன்னு சொல்லி ஒரு தண்ணி பாட்டில கையில கொடுத்து ஒரு பேடையும் கொடுத்து போடா போய் சைன் வாங்குடான்னு சொல்லி அனுப்புறான். ஜெப்பும் சரி ஓகே எப்படியாவது ஆலன் கிட்ட போய் பேசலாங்கிற மாதிரி அப்படியே அந்த பேடையும் வாட்டர் பாட்டிலையும் எடுத்துட்டு வரான். போடா போடான்னு சொல்லி டீன் அந்த பக்கம் நின்னு சொல்லிக்கிட்டே இருக்கான். ஆலன் பிஸியா ஒர்க் பண்ணிட்டு இருக்க, அங்கிள் இந்தாங்க அப்படின்னு சொல்லி அந்த பேடை காட்ட அவன் பேட் மட்டும் வாங்கிட்டு சைன் பண்ண வேண்டிய இடத்துல எல்லாம் சைன் பண்ணிட்டே இருக்க, என் மேல இன்னும் கோவமா இருக்கீங்களான்னு சொல்லி கேட்க, ஒர்க்கு வேற பர்சனல் வேற, ரெண்டும் செப்பரேட் தான், நீ எதையும் போட்டு குழப்பிக்காத அப்படின்னு ஆலன் சொல்ல, சரி ஓகே அதெல்லாம் இருக்கட்டும், டோனி உயிரோடு இருக்கிறது உனக்கு தெரியுமா? இல்லை இல்லை அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு அதெல்லாம் வரல அப்படின்னு சொல்ல, சரி ஓகே பரவாயில்லன்னு சொல்லிட்டு இந்த அப்படி அப்படின்னு சொல்லி அந்த பேடை திருப்பி கொடுக்குறான். பேடை வாங்கிட்டு இந்தான்னு வாட்டர் பாட்டில் கொடுக்குறான் ஜெப்பு. அவன் வாங்காம வேகமா அந்த பக்கம் போக ஜெப்புக்கு டென்ஷனா இருக்கு, அட பாவி போயிட்டானேங்கிற மாதிரி இருக்கு. அப்புறம் கென்டாவை காட்டுறாங்க. பீட் வரான். ஆமா இந்த இன்ஃபர்மேஷன்லாம் எங்களுக்கு சொல்லிட்டியே, உனக்கு பிரச்சனை வராதா அப்படின்னு சொல்லி கேட்க, கென்ட் அதுக்கு அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, என்ன வந்தாலும் என்ன, நான் உங்களுக்கு பண்ணல அதுக்காக தான் இதெல்லாம் பண்றேன் அப்படின்னு சொல்ல, இதுக்கப்புறம் நீ எங்க போறேன்னு கேட்கறான் பீட்டு. எனக்கு தெரியல, என்னை பத்தி நீ கவலைப்படாத, நான் அவ்வளோ ஈஸியாலாம் கீழே போயிட மாட்டேன்னு சொல்ல, பட் உன்னோட சேஃப்டி எனக்கு ரொம்ப முக்கியம், நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொல்ல, நீயா நீ எப்படி எனக்கு ஹெல்ப் பண்ண முடியும்?
எனக்கு ஹெல்ப் பண்ணா டோனினால உனக்கு பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி கென்டா சொல்றான். அதை நான் பாத்துக்கிறேன், நீ கொஞ்சம் அமைதியா இருங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கா. அப்புறம் இங்க எக்ஸென்டர்ல காட்டுறாங்க, எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆலன் வரான். போலீஸை போய் பார்த்துட்டு வந்துட்டீங்களான்னு. எல்லாம் பார்த்தாச்சு, பேபி இடிச்ச கார் என்னன்னு பார்க்கலான்னு பார்த்தா அங்க எதுவுமே இல்லை, எல்லாமே எரேஸ் பண்ணிருக்காங்க. அவன் யாருன்னு தெரியல, அதான் ஒரு மாதிரி டென்ஷனா இருக்குன்னு சொல்ல டோனி இப்பதான் வந்திருக்கான். வந்த உடனே போலீஸ்ட்ட எல்லா கனெக்ஷனும் அவனுக்கு கிடைச்சிருக்கு. அவனை மாதிரி ஒருத்தனை பார்த்ததே இல்லை, இவ்வளவு நாள் மறைஞ்சிருந்து மறுபடியும் வந்திருக்கான், எப்படியாவது அவன் பேபை பழி வாங்கத்தான் வந்திருப்பான் அப்படின்னு சொல்ல, பரவாயில்ல விடு, இதை பத்தி எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியல, ஆனா நமக்கு ஒரு ஐடியா இருக்குல்ல ஜெஃப், உன்கிட்ட கேட்டா ஏதாவது தெரியும்ல, உன்னோட விஷன்ஸ்ல ஏதாவது தெரிஞ்சிச்சுன்னா கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருன்னு சொல்ல, எனக்கு அவனோட முகமெல்லாம் சரியா தெரியல, ஆனா ஒண்ணு எனக்கு என்ன தெரிஞ்சதுன்னா அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு கையில தான் அந்த காரை ஓட்டிட்டு வந்தான், அது கரெக்டா தெரியுதுன்னு சொல்ல, அந்த வில்லி பையன் ஒரு கையில தான் கார் ஓட்டுவான் போல, பேபுக்கு லைட்டா அது புரியுற மாதிரி இருக்கு, ரேஸ் பண்ணியிருந்தாங்கல்ல அந்த டைம் வந்து தான் அவனுக்கு ஞாபகம் வருது. நீ ஓகேவான்னு சார்லி கேட்க, ஓகே ஓகே நான் ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிட்டே இருக்கான். சரி அடுத்த ரேஸை பத்தி என்ன பிளான் பண்ணிருக்கீங்க, நெக்ஸ்ட் ரேஸ்ல சார்லி நானும் மட்டும்தான் இருக்கோம்னு நார்த்து கேட்கறான். அதான் எனக்கு ஒன்னும் புரியலன்னு ஆலன் சொல்லிட்டே இருக்க, நெக்ஸ்ட் ரேஸ்க்கு கண்டிப்பா நான் வருவேன்னு பேப் சொல்றான். பேப் நீ எப்படி வர முடியும், அதெல்லாம் வேணாம், இப்பதான் ரெக்கவர் ஆயிருக்கேன்னு சொல்ல, அதெல்லாம் வருவேன்னு சொல்லிட்டு அவன் போக சார்லி ஃபாலோ பண்ணிட்டு வரான். டேய் ஏன்டா இப்படி பண்ற, இப்பதான் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்திருக்க, திரும்ப போகணும்னு சொல்ற, அதெல்லாம் ரேஸ் வேணான்னு சொல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, எனக்கு என்னமோ ஆக்சிடென்ட் பண்ணது வில்லிங்கிற மாதிரி ஞாபகமா இருக்கு, அவன் ஒரு கையில தான் அந்த கார் ஓட்டின மாதிரி இருக்கு, அதை கண்டுபிடிக்கணும்னா நான் கண்டிப்பா அந்த ரேஸ்க்கு வந்தாதான் நடக்கும், நான் வரேன் அப்படின்னு சொல்றான். அவன் வர்றது சார்லிக்கு பிடிக்கல. சார்லி கிட்ட பேப் சொல்றான், உனக்கு ரொம்ப பிஸியா ஒர்க் இருக்கு, நீ அந்த ஸ்கில் எரேஸ் பண்ற அந்த அபிலிட்டி செக் பண்ணணும், நீ லேப்ல போய் பாரு, நான் பாத்துக்கிறேன், ரெண்டு வேலையை நீ எதுக்கு பார்க்கணும் சார்லி, நான் இருக்கேன்ல, எல்லாத்தையுமே நீயே பண்ணணும்னு நினைக்காத சார்லின்னு சொல்லி பேப் சொல்றான். சரி ஓகே, உங்களுக்கு ஓகேனா எனக்கும் ஓகே தான், பட் புஷ் பண்ணி ரொம்ப கஷ்டப்பட வேணாம்னு சொல்லி சார்லி சொல்றான். நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேப் சொல்லிட்டு, நான் பிட் பேப்னு உனக்கு தெரியுமா, மறந்துட்டியா அப்படின்னு சொல்ல, ஆனாலும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும்ல அப்படின்னு சொல்லி அவன் சொல்றான். சரி பாத்துக்கலாம், நீ என்ன குழந்தை மாதிரி ட்ரீட் பண்றியா இல்ல பாய் ஃப்ரெண்ட் மாதிரி ட்ரீட் பண்றியான்னு பேப் கேட்டுட்டு அப்படியே கிஸ் பண்றா. ரெண்டு பேரும் காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சேம் டைம் அடுத்து பீட் வந்து கென்டாவை கிம்மோட வீட்டுக்கு கூட்டிட்டு போறான். கிம்ம கூட ஸ்டே பண்ண சொல்ல கிம்முக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. ஏன் கூடயா, ஏன் கூட இவனை எப்படி நான் வச்சுக்க முடியும், நான் எதுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், நான்லாம் ஹெல்ப் பண்ண முடியாது, அது மட்டும் இல்லாம நான் கொரியா போறதுக்காக பிஸியா இருக்கேன்னு சொல்ல, இப்ப நீ எக்ஸன்டர் டீம்ல இல்ல, சோ அதனால அவங்களோட டார்கெட் நீயா இருக்க மாட்ட, நாங்க ஒண்ணு கென்டாவை உன்னை ஃபுல்லா எப்பயுமே பாத்துக்க சொல்லல, கொஞ்ச நாள் மட்டும் அவன் கூட வச்சுக்கோ, அதுக்கப்புறம் சேஃப் ஆயிட்டேன்னா அவனை நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. சோ பீட் அப்படி சொல்றதை கேட்டுட்டு கென்டாக்கு விருப்பமே இல்ல. கென்டா அமைதியா இருக்க ஆஹ் என்ன பண்றதுன்னு தெரியாம ரெண்டு பேரும் மூஞ்சி மூஞ்சியை மட்டும் பாத்துட்டு இருக்காங்க. அவன் ஓகே சொல்லிட்டான் போல இருக்கு.
அப்புறம் மறுபடியும் சார்லியை வச்சு கிறிஸ் ஏதோ ட்ரை பண்ணிட்டு இருக்கான். அப்படியே அங்கே லைட்லாம் எரியுது. சார்லியோட மூஞ்சிலெல்லாம் கவர் பண்ணிட்டாங்க. பட் இவங்க என்னதான் ட்ரை பண்ணாலும் அந்த ஸ்கில்ஸ் எல்லாம் எரேஸ் பண்ண முடியவே இல்லை போல. ட்ரை பண்ணிகிட்டே இருக்காங்க. சார்லியை வச்சு தான் டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. பேபும் ஜெஃப்பும் தனியாக நின்று அதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க முடிப்பானுங்களா முடிக்க மாட்டானுங்களான்னு டவுட்டாக இருக்குது. ட்ரை எவ்வளோ தான் ட்ரை பண்ணாலும் அவனால முடியல. சரி ஓகேன்னு எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டு சார்லி அப்படியே கொண்டு வர, சார்லி இப்போ எப்படி இருக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்க, சார்லிக்கு மறுபடியும் அந்த சென்ஸ் வந்து போகவே இல்லை, அப்படியே தான் இருக்கு. அவனுக்கு ஒரு மாதிரி இருக்கு. இல்லை என்னோட சென்ஸ் வந்து போகலை, அப்படியே தான் இருக்கு, எதுவுமே சேஞ்ச் ஆகலைன்னு சொல்றான். எவ்வளோதான் ட்ரை பண்ணாலும் அதை மாற மாட்டேங்குது, என்ன பண்ணுறதுன்னு புரியல அப்படிங்கிற மாதிரி இவனுங்களுக்கு ஒரே டவுட்டாக இருக்குது. சார்லி கை காலெல்லாம் ஆட்டி ஆட்டி ட்ரை பண்ணிகிட்டே இருக்கான். பட் அவனால் எதுவுமே பண்ண முடியல. அப்படியே கிறிஷ் பார்த்துட்டே இருக்க பேப் அப்படியே திரும்பி நிற்கிறான். அதாவது ரெண்டு பேரும் ஐ டு ஐ கான்டாக்ட் மாதிரி இருந்தது. அப்படியே பேப் சடனாக திரும்பி நின்றுட்டான். சேம் டைம் அடுத்து இங்கே அதாவது நம்ம கிறிஷ் பிஸியாக ஒர்க் பண்ணிட்டு இருக்க பீட் அவனுக்காக சாப்பாடு எடுத்துகிட்டு வரான். நின்று வீட்டுக்கு போகலையான்னு சொல்லி கேட்க, ஏன் நீங்கள் வீட்டுக்கு போகலையா, எனக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு வரீங்க, சும்மா தான் உனக்காக எடுத்துகிட்டு வந்தேன், சாப்பிடலாமா அப்படின்னு சொல்லி அந்த டிஷ்ஷோட பேரை சொல்கிறான். நான் ஒன்றும் பிக்கி ஈட்டெல்லாம் கிடையாது, என்ன வேணாலும் சாப்பிடுவேன்னு சொல்லி அதை சாப்பிட்டு பார்த்துட்டு இருக்கான். ரெண்டு பேரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. பீட் அவன்கிட்ட கேட்குறான், நீ ஃபுல்லாகவே சைல்டுஹுட் எல்லாமே ஸ்டேட்ல தான் இருந்தியா அப்படின்னு சொல்லி கேட்க, நான் அப்படிலாம் கிடையாது, நான் இந்த ஒர்க்குக்காக மட்டும்தான் இங்கே வந்தேன், மற்றபடி வேற ஒன்றும் இல்லைன்னு சொல்ல, நீங்கள் எங்கேயும் போலியா, இதே கண்ட்ரியில தான் இருக்கீங்களா அப்படின்னு பீட்டை பார்த்து கேட்குறான். நான் போகணும்னு நினச்சேன், பட் என் டேடி தான் விடலை. டேடியா? ஆமாம் டேடி டோனி, சென் ஃபேமிலியோட டேடி அவர் தான் அப்படின்னு சொல்ல, அவரை பற்றின நியூஸ் நிறைய நான் பார்த்துருக்கேன், பட் அவர் செத்து போயிட்டார்ல அப்படின்னு சொல்லி கேட்க, என்னதான் செத்து போனாலும் அவரால் திரும்ப வர முடியும், ஸ்பெஷல் சென்ஸ் அவருக்கு கிடையாது, பட் ஸ்பெஷல் சென்ஸ் இருக்க எல்லாருமே அவருக்கு கான்டாக்ட்ல இருக்காங்கன்னு சொல்ல, நீங்கள் சொல்கிறத பார்த்தா என்னால் நம்பவே முடியல, மோஸ்ட் பவர்ஃபுல் ஆல்பாங்கிறது கண்டிப்பாக சாகாத ஒரு வரம் இருக்குன்னுலாம் சொல்ல முடியாது, எவ்வளோ பவரான ஆல்பாவாக இருந்தாலும் அது கண்டிப்பாக செத்து போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பீட்டுக்கிட்ட கிறிஸ் சொல்லிட்டு இருக்கான். ரெண்டு பேரும் டீப்பாக திங்க் பண்ணிருக்கா. அடுத்து ரேசிங் தான் காட்டுறாங்க. ரேசிங் அங்கே போயிட்டு இருக்கனால எல்லாரும் பிஸியாக இருக்காங்க. நார்த்தோட ஃபர்ஸ்ட் ரேஸ்னால சாமிலாம் கும்பிட்டு இருக்கான், காரை தொட்டு தொட்டு கும்பிட்டு இருக்கான். இதெல்லாம் பார்க்கும்போது செம காமெடியாக இருக்கு சோனிக்கு. என்னடா பண்ணிட்டு இருக்க? ப்ரே பண்ணிட்டு இருக்கேன்டா, ஃபர்ஸ்ட் ரேஸ்க்கு போ ரேஸ்க்கு போறேன்ல அப்படின்னு சொல்ல, ஏன்டா ஃபுல்லாக ப்ரிப்பேர் ஆனாவே போதும், ப்ரிப்பேர் ஆனாலும் கடவுள் நமக்கு கை கொடுக்கணும்ல, எப்படியாவது நான் நல்லபடியாக வின் பண்ணணும்னு சொல்லி நார்த்து சொல்லிட்டு இருக்கான். சோனிக்கு அதை கேட்டுட்டு ஒரு நிமிஷம் இருன்னு சொல்லி கையில் என்னமோன்னு வச்சிருக்கான். அதாவது மைக் மாதிரி இருக்கு. என்னடா இதுன்னு சொல்லி கேட்க, நீ ஃபர்ஸ்ட் ரேஸ்க்கு போறீல, ஒருவேளை நீ நர்வஸ் ஆனா நான் உன்னை சில் பண்ணுவேன்ல, அதுக்காக தான் நான் உன்னை நம்புறேன், நீ கண்டிப்பா நல்லபடியா போவ அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஷர்ட்ல அதை பின் பண்ணி விட்டுட்டு இருக்கான். ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி பிஸியாக இருக்க வில்லி பையன் அங்கே வந்துட்டு இருக்கான். சார்லி அவனை பார்த்து மறைச்சிட்டே இருக்க கரெக்டாக சார்லியோட பக்கத்துல தான் போய் நிற்கிறான். பேபோட பக்கத்துல போய் என்ன பேப் எப்படி இருக்கீங்கன்னு சொல்ல, ம் உனக்கு எதுக்கு, உனக்கு தேவையில்லாதெல்லாம் பண்ணாத, பேபை பார்த்துக்க நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சார்லி சொல்றான். முதல்ல உன்னோட டீம்ல நீ ஃபோக்கஸ் பண்ணுப்பா போதும், அதாவது டர்ட்டியா ப்ளே பண்ணாம டைரக்டா விளையாடுன்னு சொல்ல, போதும் போதும் நெகட்டிவாலாம் பேசாதீங்க, பார்க்கலாம் யார் என்ன பண்றாங்கன்னு, ஒரு ரேசருக்கு இன்னொரு ரேசர் கனெக்டிவா இருக்கிறது நல்லது தானே, ட்ராக்ல பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அவன் வில்லி அவனோட காருக்குள்ளே போகிறான். ஸோ அதை பார்த்துக்கிட்டே இங்கே எல்லாரும் நின்றுட்டு இருக்காங்க. முறைச்சிக்கிட்டே இருக்கான் பேபை பார்த்து தான். ஸோ அதுக்கப்புறம் அங்கே ரேஸ் ஆரம்பிக்குது.
ரேஸ்ல எப்பயும் போல பேபோட வண்டி தான் முன்னாடி போகுது. பின்னாடி சார்லி, அதுக்கு பின்னாடி நார்த்னு மூணு பேரும் போறாங்க. அப்புறம் வில்லி அப்படியே ஓவர்டேக் பண்ணி முன்னாடி போய்கிட்டே இருக்கான். அவனை எப்படியாவது முன்னாடி போகணுங்கிறதுக்காக அப்படியே ட்ரை பண்ணிட்டே இருக்கான் பேப். பட் அவன் விடுற மாதிரி தெரியல, ஓவர்டேக் பண்ண விடவே மாட்டேங்கிறான். சார்லியும் ட்ரை பண்றான், அவனாலையும் முடியல. எப்படியோ ஒரு வழியா சார்லி அவனை ஓவர்டேக் பண்ணி கொஞ்சம் பக்கத்துல போயிட்டான். பட் போனாலும் அவனால மூவ் ஆகவே முடியல. அப்படியே ட்ரை பண்ணிட்டே இருக்க திடீர்னு பார்த்தா சார்லியோட வண்டி ஒரு பக்கம் அப்படியே ஸ்பிளிட் ஆகி போய் அந்த பக்கம் விழுந்துருச்சு. ஆனா ஃபர்ஸ்ட் வந்தது நம்ம பேபோட வண்டி தான். ஒரு வழியா மேட்ச் முடிஞ்சிச்சு, சாரி ரேஸ் முடிஞ்சுது. ரேஸ்ல ஃபர்ஸ்ட் வந்தது பேபு, செகண்ட் வந்தது அந்த வில்லி, தேர்டு நார்த்து. ஸோ இந்த மாதிரி திடீர்னு சார்லியோட வண்டி அங்கே நின்று போனோடனையும் ஒரு செகண்ட் பேபுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஆலன் தான் முதல்ல ரேஸ்ல கான்சன்ட்ரேட் பண்ணு, நான் பாத்துக்கிறேன் நான் பாத்துக்கிறேன்னு சொல்ல ஒரு வழியா ஃபர்ஸ்ட் வந்த உடனே நேரா போய் சார்லியை தான் பாக்குறான். சார்லி நீ ஓகேவான்னு சொல்லி கேட்க, ஆ நான் ஓகே தான் அப்படின்னு சொல்லி எந்திரிக்கிறான். பட் அவனோட சென்ஸ் எல்லாமே போயிடுச்சு, என்னோட சென்ஸ் எல்லாமே போயிடுச்சுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றான். அப்படியே ஷாக்கா இருக்கு பேப்க்கு. அதோட இந்த எபிசோட இங்கே முடிச்சிருக்காங்க. அடுத்த எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம சொல்லுங்க. அடுத்த எபிசோட் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.